நடந்து வரும் ஐபிஎல் தொடர் என்பது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. லீக் சுற்றுகள் முடிவடைய போகும் நிலையில் அடுத்ததாக பிளே ஆஃப் சுற்றுகள் தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் எப்படியும் ஜூன் தொடக்கத்திலேயே ஐபிஎல் தொடர் முடிந்துவிடும். ஆகவே அதே மாதத்தில் அடுத்த இரண்டே வாரத்தில், அதாவது ஐபிஎல் தொடர் முடிந்த அடுத்த இரண்டே வாரத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களை இன்று bcci அறிவிக்க உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தது. மேலும் டி டுவெண்டி தொடரிலிருந்து ஓய்வை அறிவித்த ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அதே கையோடு டெஸ்ட் தொடரிலிருந்தும் ஓய்வை அறிவித்துவிட்டனர். ஆகவே இந்த இருவர் இல்லாத இடத்தை டெஸ்ட் அணியில் வேறு எந்த ஒரு இந்திய அணி வீரர் நிரப்புவார் என்ற கேள்விகளும் எழுந்தது. அதே சமயம் ரோஹித் சர்மா இல்லை என்றால் டெஸ்ட் அணியில் கேப்டனாக யார் செயல்படப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆக புதிய கேப்டன் யார், அதனைத் தொடர்ந்து விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு மாற்று வீரர்கள் யார், அதே போல இன்று அறிவிக்க இருக்கும் புதிய அணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறப் போகிறார்கள் என்றெல்லாம் இந்த அறிவிப்பு மீது எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது வெளியான ஒரு தகவலின்படி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் நடராஜன் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, நடராஜனுக்கு கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணியில் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருகிறது. திறமை இருந்தும் கூட இவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்க bcci முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்கள் ஐந்து பேர் வந்துட்டு பர்சனல் காரணங்களுக்காக இந்த தொடரிலிருந்து ஓய்வு கேட்டிருப்பதாகவும், ஆக அந்த ஒரு காரணத்தால் தான் நடராஜனுக்கு இந்த தொடரில் இணைவதற்கு வாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்திய அணி வேகப்பந்து வீச்சாளர்கள் பலரும் கடந்த சில மாதங்களாகவே தொடர்ச்சியாக பல தொடர்களில் விளையாடி வருகின்றனர். தற்போது ஐபிஎல் தொடரிலும் கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ச்சியாக விளையாடி வருகின்றனர். அதேபோல இந்த ஐபிஎல் தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இங்கிலாந்து, பங்களாதேஷ், வெஸ்ட் இண்டீஸ் என இடைவெளியே இல்லாமல் அடுத்தடுத்து தொடர்கள் இருக்கிறது. இந்த ஒரு காரணத்தால் தான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரிலிருந்து நிறைய இந்திய அணி வீரர்கள் தற்காலிக ஓய்வு முடிவை பிசிசிஐயிடம் கேட்டிருக்கின்றனர். அதற்கு பிசிசிஐயும் தற்போது ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆக அந்த ஒரு காரணத்தால் தான் தற்போது நடராஜனுக்கு இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் ஆடும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. மேலும் என்னதான் நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் நடராஜனின் பந்துவீச்சு என்பது சொல்லும்படியாக இல்லை என்றாலும் கூட நடராஜன் இந்திய அணிக்காக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் செயல்பட்ட விதத்தை யாராலும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. மேலும் இந்திய அணியின் பயிற்சியாளரான கௌதம் காம்பீரும் கூட நடராஜனை பரிந்துரைத்திருக்கிறார். ஆகவே அதன் காரணமாகவும் நடராஜன் இந்திய அணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் கிடைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்திய அணியில் நடராஜன் இணைய உள்ளதால் இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இந்திய அணியில் தனக்கான இடத்தை நடராஜன் தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் நம்மில் பலரது கனவாகவும் இருக்கிறது.